கார்த்திகையும் தும்பை செடியும். கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு, இப்போ கார்த்திகை மாதம் நடக்குது. என்ன செடி அப்படின்னா தும்பை செடி. எங்கே பார்த்தாலும் தும்பை செடியாக இருக்கும், வெள்ளை பூ பூத்திருக்கும். இந்த வண்ணத்து பூச்சிகள் எல்லாம் தேன் அருந்துவதற்காக சுற்றி சுற்றி வரும். அந்த கார்த்திகைக்கும் தும்பை செடிக்கும் என்ன ஒரு அறிவியல் தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். கார்த்திகையிலே மழை கலந்த குளிர் ஏற்படும், மழையும் பெய்யும், குளிரும் ஏற்படும். இது வந்து தும்பச் செடிகள் வரக்கூடிய காரணத்துக்கு ஆண்டவனா பார்த்து மானிட வர்க்கத்துக்கு இந்த தும்பைச்செடியை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அவன் அந்த கார்த்திகை மாதம் தும்பைச்செடியை அதிகம் வளர வைப்பார். பொதுவாக வந்து கார்த்திகை மாதத்தில் கிராமப்புறங்களில் பெண்கள் வந்து தும்பை செடியை இலையை எடுத்து துவையலை அரைச்சி சாப்பிடுவாங்களாம். அதுக்கு என்ன காரணங்கிறதையும் நாம் இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஒரு நாளாவது கார்த்திகை மாதம் ஒரு நாளாவது தும்பை இலையை துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க நம்ம கிராம பெரியவர்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மழை கலந்த குளிர் காரணமாக சளி சார்ந்த கபம் சார்ந்த உடல் பிரச்சனை நோய்கள் ஏற்படும். இந்த சளி அடிக்கடி பிடிக்காமல் இருப்பதற்கு தும்பை செடிகள் தீர்வு நல்லா கொடுக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலங்களில் ஜீரண சக்தி அதிகரிக்கும். அந்த காலங்களில் சக்தி தரும் உணவுகளை அதிகமாக உட்கொள்ளாத பட்சத்தில் விறகு இல்லாத அடுப்பு அணைந்து போவது போல உடலில் உள்ள ஜீரணத்தை தரக்கூடிய அக்னி சக்தி இருக்குல்லையா, வயிற்றை தொட்டு பார்த்தாலே ஜூடாக இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீரண அக்னி தன்மை அணைந்து விடும். அப்போது உடலிலே உள்ள தாதுக்களை உடலே அழித்து வாயுவை அதிகரிக்கும். வாயு பொருளை அதிகரித்து நம்ம வாதம் பித்தம் கமத்தை வந்து சமநிலைப்படுத்தாமல் மாற்றி விட்டுரும். அப்போ கபம் குடிக்கிறோம். அப்போ அந்த கார்த்திகை மாதத்தில் இனிப்பு புளிப்பு உப்பு சார்ந்த உணவுகளையும் நாம் கண்டிப்பாக புசிக்க வேண்டும். அப்போ வாதம் பித்தம் சிலேத்துவம் ஈக்குவல் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளவேநீர் காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெப்பம் அதிகரிக்கும். அப்போ ஜீரண சக்தி குறையும். அதே மாதிரி கபம் சார்ந்த சளி காய்ச்சல் பிடிக்கும்போது இனிப்பு புளிப்பு உப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி மழைக்கால உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயுவும் பித்தமும் கூடும். அப்போ வாத நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வாயு பதார்த்தங்களான நிலக்கடலையெல்லாம் சாப்பிடக்கூடாது. மொச்சப்பயிறு, வாயுவை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு, இதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி இலையுதிர் காலங்களில் பார்த்தோம்னா எப்படிப்பட்ட உணவு எடுக்கணும்னா பித்தமானது அதிகரிக்கும். அப்போ கசப்பு துவர்ப்பு இனிப்பு போன்ற பதார்த்தங்களை நம்ம சாப்பிடணும். வசந்த காலத்தில் வந்து காரம் கசப்பு துவர்ப்பு சேர்க்கணும். அப்போ இந்த அறுசுவைக்கும் பருவநிலைகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது என்பது நமக்கு தெரியுது. ஏன்னா கோடை காலத்தில் வெப்ப நோய் வரும், குளிர்காலத்தில் சளி நோய் வரும். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் சமநிலைப்பட வேண்டும் என்றால் இந்த அறுசுவையும் நமது உடலிலே எந்தெந்த பருவ காலங்களில் எப்படி எடுக்க வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே இந்த காணொலியை நாம் சொல்லியிருக்கிறோம். அதுதான் கார்த்திகை மாதத்தில் வளரக்கூடிய தும்பை இலை சட்னியை ஒரு நாளாவது எடுத்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுடைய உடல் சூழ்நிலையை நீங்கள் அறிந்து மிகவும் அற்புதப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை அந்த தும்பை செடி செய்யும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.